பதின்ம பருவம் ஒரு முக்கியமான பருவமாக கருதப்படுகிறது. பதின்ம வயதினர் என்பது பத்து முதல் பத்தொன்பது வயது வரையிலான இளைஞர்களை குறிக்கிறது. இந்த வயது குழந்தையாயிருந்து வளர்ந்தவர்களாக மாறுவதற்கான முக்கியமான காலம். இந்த கட்டத்தில் உடல், மனம் மற்றும் உணர்வுகளில் பல மாற்றங்கள் ஏற்படுகின்றன. இந்த வயதினருக்கு சரியான வழிகாட்டுதல் மற்றும் ஆதரவு அவசியம். ஏனெனில் இது அவர்களின் எதிர்கால வாழ்க்கையை பாதிக்கும். உடல் வளர்ச்சி, மன வளர்ச்சி, கல்வி மற்றும் தொழில் தேர்வு, உணர்வு பூர்வமான மாற்றங்கள் போன்றவை நிகழ்கின்ற பருவம் இது. சவாலான இந்த பருவத்தை சரியாக கட்டமைத்து விட்டால் அவர்களின் வாழ்க்கை சிறப்பானதாக அமையும் என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் யோசேப்பு என்கிற தலை சிறந்த இளம் வாலிபனை குறித்து வாசிக்கிறோம். தனது தந்தையின் செல்ல பிள்ளையாக வலம் வந்த யோசேப்பின் பதின்ம பருவம் மிக சவாலாக இருந்தது என்பதை நாம் அவரின் வாழ்க்கையை குறித்து வாசிக்கும் போது அறிந்து கொள்கிறோம். வாலிப வயதில் துன்மார்க்கமாய் வாழ்ந்து கொண்டிருந்த தனது சகோதரர் மத்தியில் தனது வாழ்க்கையை செம்மையாய் அமைத்து கொண்ட இளம் வாலிபன் என்பதை வாசிக்கிறோம். தவறான வழியில் சென்று கொண்டிருந்த தனது சகோதரரின் வழி தவறு என்பதை அவர்களுக்கு சுட்டிக்காட்டியிருப்பார். அதை அவர்கள் கேட்காத பட்சத்தில் அவர்களின் துன்மார்க்கத்தை தனது தகப்பனிடம் தெரிவிக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். இன்று பல பதின்ம வயதினர் வாலிபர்களோடு வைத்துக் கொள்ளும் சவகாசத்தால், அவர்களின் தாக்கத்தால் பல தவறுகளை செய்கிறவர்களாக போதைக்கு அடிமைப்படுவதை பார்க்கிறோம். பதின்ம வயதினர் தவறான பழக்கங்களை கற்றுக்கொள்வதற்கு அவர்கள் வளரும் சூழ்நிலையும் ஒரு காரணமாகி விடுகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்த யோசேப்போ தன்னை தீய பழக்கங்கள் மேற்கொள்ளாதபடிக்கு வாழ்ந்தார் என்பதை அறிந்து கொள்ள முடியும். கூடுதல் சிறப்பாக தேவ பயம் உடையவராகவும் ஒழுக்கத்தோடு வாழ்வதையும் இந்த பருவத்திலேயே தெரிந்தெடுத்திருந்தார். ஆகவேதான் பாவம் செய்ய வாய்ப்பு கிடைத்த போதும் நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி என்று யோசேப்பால் கூற முடிந்தது. பதின்ம வயதினர் தங்களின் இந்த பருவத்தில் தேவனை பற்றி கொள்வார்களானால் தங்களை சகல துன்மார்க்கத்துக்கும் விலக்கி காத்து கொள்ள முடியும்.